சாமி உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து இங்கே பழவஞ்சாத்து கிராமம், அண்ணா நுழையும் வாயிலில் ஸ்ட்ரைட்டாக ஒரே தெருவில் வந்து திரும்பினோடனே லெஃப்ட் சைடில் திரும்பினோடனே அருள்மிகு கூத்தாண்டவர் அம்மையப்பர் ஆலயம்னு ஒன்று பழமை வாய்ந்த ஆலயம், மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலய வளாகத்தில் அருள்மிகு கூத்தாண்டவர் அம்மையப்பர் ஆலயம், இதில் மூலவர் கூத்தாண்டவரும் அம்பாளும் இருக்கிற ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த வளாகத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராமபிரான் சுயம்புவாக தோன்றி ஒளிப்படாத சுயம்பு ராமராக அருள்பாலித்து இருக்கிறார். இவருக்கு தனி சன்னிதானம் அமைத்து தினமும் இவருக்கு வழிபாடு, அபிஷேகம், ஆராதனை நடைபெறுகிறது. நிறைய பொதுமக்கள் வெளியூர்லேருந்து வந்து பார்த்து பகவானை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறா.
சாமிக்கு கிடைச்ச இதே இடத்துல கிடைச்சதுங்களா சாமி?
இதே இடத்துல தான் கிடைச்சது ஒளிப்படாத சிலை
சரி சரிங்க. ஒளி போடாத.
ராமரும் சீதா தேவியும். இதை வந்து பொதுமக்கள் வந்து ஊர் பொதுமக்கள் வந்து எடுத்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. தனியாக சன்னிதானம் கட்டி மிகவும் சிறப்பான ஒரு சிலை. இது பார்த்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவமே இல்லாமல் ஒரு கோடு வடிவத்தில் தான் இருந்தது. ஜனங்க பொதுமக்கள் வந்து அதுக்கு பூஜை பண்ண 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 உருவம் வந்து வளர ஆரம்பித்தது. முன்பக்கம் வளர்ந்து வளர்ந்து கை, கால், கண், புருவம், வில்லு, அம்பு எல்லாமே வந்து தானாக வளர்ந்து முன்பக்கம் ஒரு பூ வச்சா கீழே விழுந்துடும் ஆரம்பத்தில். இப்போ புஷ்பம் வச்சாக்கா, இப்போ ஒரு பூ வச்சு முன்னாக்கா அப்படியே நிற்குது. அந்த அளவுக்கு சுயம்புன்றதுக்கு இது ஒரு பெரிய அதிசயமான ஒரு ராமர் சிலை. அதே மாதிரி இந்த வளாகத்தில் தனித்தனியாக அம்பாள் தண்டுமாரி அம்மனுக்கா, இந்த அம்பாளுக்கு வந்து அம்மை நோய் வந்தால் அந்த அம்மை நோய்க்கு அம்பாளுடைய மஞ்சள் தண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி எடுத்து போய் 3 நாளைக்கு தெளித்தா அம்பாள் வந்து தானாக இறங்கிடுவாள். அதே மாதிரி துர்க்கை, அதே மாதிரி குழந்தை வேலாயுதபாணின்னு முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாரு. இங்கே வந்து கந்த சஷ்டிக்கு 6 நாள் சிறப்பான பூஜை நடக்கிறது. சூரசம்மாரம் கிடையாது, வெள்ளி தெய்வானம் கிடையாது. குழந்தை வேலாயுதபாணின்றதுனால அவருக்கு 6 நாள் அபிஷேகம் ஆராதனை மட்டும்தான்.
ஸ்தல விருட்சம் என்ன இருக்குது சாமி?
தலை விருட்சம் வந்து அரச மரம் இருக்குது. அடுத்தது வில்வ மரம் இருக்குது. ஸ்ரீ ராமருக்கு முன்னாடி வந்து வன்னி மரம் தானாகவே வளர்ந்தது. இந்த வன்னி மரத்தில் பகவான் வந்து ராமர் வந்து ஓய்வு எடுக்கும் போதெல்லாம் வில்லும் அம்பும் வன்னி மரத்தில் அந்த வில்லு அம்பும் மாட்டி ஓய்வெடுக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் அவர் முன்னாடியே இது தானாக வளர்ந்து அது ஒரு சிறப்பு ஆலயத்தில். அதே மாதிரி வில்வ மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, அத்தி மரம் இருக்குது, வேம்பு இருக்குது.
அத்தி மரம்.
5 தலை விருட்சம் சார்.
வேறு என்ன சாமி சிறப்பு? ஆலயம் எத்தனை மணிக்கு திறந்துருக்கும்?
காலையில் 6:30 மணிக்கு நடத்திறப்பு, 10:30 11 மணி வரைக்கும் தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் 11 மணிக்கு நட சாத்திடுவோம். மாலை 5:30 மணிக்கு நடத்திறப்பு, 8 மணிக்கு நட சாத்தப்படும்.
வேறு ஏதாவது அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் ஏதாவது?
அதனால் பூஜை நடக்குது.
ஆ.
கோ பூஜை நடத்துகிறோம். அதே மாதிரி விளக்கு பூஜை.
நாளை அனுமன் ஜெயந்திக்கு ஏதாவது விசேஷம்?
அனுமன் ஜெயந்திக்கு பகவானுக்கு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் இருக்குது. காலையில் ஜனங்க நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி இருக்கார், பிள்ளையார்.